Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கி செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது ஒரு முதிரை, அதோடு சேர்த்து எளிமையான மூச்சு பயிற்சி. அந்த இரண்டையும் சேர்த்து பயிலும் பொழுது இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கின்றன. அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய முத்திரை மான் முதிரை அப்படிங்கிற ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். இந்த முதிரையினுடைய பலன்கள் அளவிடற்கரியது. பல்வலி, ஈறுவலி, பற்களில் வீக்கம், ஈறுகளில் வீக்கம், அதுக்கு முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கும். சைனஸ் ஆஸ்மா நீக்கக்கூடியது, பார்கின்சன் நோய் நீக்கக்கூடியது. ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக இருப்பாங்க சில பேர். குழந்தைகளே பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஏதாவது ஒன்று துரு துருன்னு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதை அந்த சுரப்பிகளை சமப்படுத்தக்கூடிய நிலை கிடைக்கும். மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் இந்த முதிரை பயிற்சி பண்ணும் பொழுது அவர்களுக்கு மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயும். அப்போ அவர்கள் எல்லா குழந்தைகளைப் போல் அவர்கள் அழகாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். அதே மாதிரி மன அமைதியையும் கொடுக்கக்கூடியது. ஸோ இவ்வளவு பலன்கள் ஒரு முதிரையிலே இருக்கின்றன. இந்த முதிரையோடு சேர்த்து ஒரு மூச்சு பயிற்சியும் பண்ண போகிறோம். அப்போ அந்த மூச்சு பயிற்சி பண்ணும் பொழுது உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக கிடைக்கும். உடலில் இருக்கக்கூடிய அதிக வெப்பம், அதிக ஹீட் வெளியேறும். அப்போ அந்த அதிக ஹீட் வெளியேறும் பொழுது நமக்கு அல்சர் போன்ற பிரச்சனைகள் வராது. செரிமான மண்டலம் நன்றாக இயங்கும். உடம்புல இரத்த ஓட்டம் சீராக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இரத்த ஓட்டம் சீராக இயங்கினாலே நமக்கு சுறுசுறுப்பு உற்சாகமும் வந்துவிடும். ஸோ எல்லாமே பாருங்கள், நம்ம கைகளில் தான் இருக்குது. பஞ்சபூத தன்மைகள் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. இந்த பஞ்சபூத தன்மைகளை நம்ம கை விரல்களின் மூலமாக சரி செய்து நம்ம உடல் ஆரோக்கியத்தையும் மன வளர்ச்சியையும் மன அமைதியையும் அடைய முடியும். நமது ஐந்தாவது அடுக்கில் இருக்கக்கூடிய ஆத்ம சக்தி, அந்த மெய் உணர்வு, அந்த ஆத்ம சக்தியை இந்த முதிரைகளின் மூலமாக, மூச்சு பயிற்சியின் மூலமாக உடல் முழுக்க பரவச் செய்து நல்ல ஒரு அற்புதமான ஆற்றலை பெற்று வளமாக வாழ முடியும். அதான் ஆரோக்கியம் நம் கையில். நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணுங்க, முழுமையான பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் சுகாசனத்தில் மான் முதிரை அப்படிங்கிற முதிரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். தலை முதல் கால் வரை நம்முடைய தசைகள் இருக்கக்கூடிய அந்த அழுத்தங்களை முதல்ல அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். தலை வெளி தசைகள் மனசினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். தோள்பட்டை வெளி தசைகள் மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணிட்டே வாங்க. வலதுகை வெளி தசைகள் மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளி தசைகள் மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இதயத்தினுடைய வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ்.
வயிற்று வலி தசைகள் மனசனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்க. வலதுகால் இடதுகால் வலி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. தலை முதல் கால் வரை நம்முடைய தசைகள் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சை வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும். இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. இப்போ உடல் வெளி தசைகள்லையும் உள்ளுறுப்புகள்லையும் எந்த டென்ஷன் இல்லை. அந்த பிராண இயக்கமும் சீராக இருக்கின்றது. இப்போ நம்ம முதிரை பண்ணும் பொழுது 2 நிமிடத்தில் பலன்கள் கிடைக்கும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ மான் முத்திரை பண்ண போகிறாங்க. கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல் நடுவிரல் அதனுடைய முதல் பகுதியில் கட்டை விரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்குறாங்க. மற்ற 2 விரல் தரையை நோக்கி வச்சுருக்காங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அப்படியே இந்த கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. முன்னாடி காமிங்க. இப்படி திரும்பி கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அப்படியே கை முட்டியில் வச்சுக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை இதே முத்திரை பண்ணுறாங்க. பொறுமையாக வாட்ச் பண்ணிக்கோங்க. மோதிர விரல் நடுவிரல் அதனுடைய முதல் கோட்டில் கட்டை விரல் வச்சுருக்காங்க. மற்ற 2 விரல்கள் தரை நோக்கி இருக்குது. அப்படியே கை முன்னாடி வச்சுக்கோங்க. முன்னாடி காமிங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். கை அப்படியே முட்டியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. 3 முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உஜ்ஜயி அப்படிங்கிற ஒரு பிராணாயாம பயிற்சி பண்ண போகிறாங்க. 2 கை சின்முத்திரை, 2 நாசுலையும் மூச்சை மட்டும் இந்த மாதிரி வெளியிடணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல பயிற்சி பண்ணும்போது 5 டைம்ஸ். ஏன்னா ஒவ்வொருடைய லங்ஸினுடைய கெப்பாசிட்டி அந்த அளவுக்கு ஸ்பீடாக 10 முறை பண்ண முடியாது. அதனால் 5 முறை இந்த மாதிரி ஸ்பீடாக ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங் அப்படியே இருங்க. இப்போ மெதுவாக ஒரு வாரம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்கன்னா 10 முறை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங். மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. மீண்டும் ஒரு முறை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Normal breathing. இப்போ கபாலபாதி பண்ண போகிறாங்க. ஸ்பீடாக ஒரு ட்ரெயின் வரும்போது மூச்சை இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் ஸ்பீடாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பயிற்சி பண்ணும்போது முதல்ல 5 முதல் 10 முறை, அப்புறம் கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். சஃபகேஷனாக இருந்தால் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். கண்ணை மூடிட்டு மூச்சு உள்ள போகிறது, மூச்சு வெளியே வருது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படியே நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம். நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. பொறுமையாக ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல்ல மான் முத்திரை பண்ண போகிறாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடும் ஒரு 3 முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை சின்முத்திரை, உஜ்ஜயி பயிற்சி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. ரொம்ப நிதானமாக பயிற்சி பண்ணுங்க. முதல்ல பயிற்சி பண்ணுறாங்க 5 முறை பண்ணிவிட்டு ஒரு 10 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு முறை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் பிரீத்திங். மூச்சு அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. மீண்டும் ஒரு முறை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ண. இப்போ கபாலபாதி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. மீண்டும் ஒரு முறை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம். நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி வஜ்ராசனம். வஜ்ராசனத்தை இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்தை மட்டுமே ப்ராக்டிஸ் பண்ணாலே போகிறோம். மான் முத்திரை, மோதிர விரல், நடுவிரல் அதனுடைய முதல் ரேகை பகுதியில் கட்டை விரல் வச்சுருக்காங்க. கை எப்படி முன்னாடி வச்சுக்கோங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 கை சின்முத்திரை, உஜ்ஜயி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கபாலபாதி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. மிக நல்ல பலன் கிடைக்கும். பார்கின்சன் அந்த பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். ஹைபர் ஆக்டிவிட்டிஸ் உள்ள குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி மன அமைதியை கொடுக்கக்கூடியது, பல்வலி, ஆஸ்மா, சைனஸ் நீக்கக்கூடியது. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.